சாதிப்பதற்கான சாதக அறிக்கை 19. ஒவ்வொரு நாளும் இந்த வாரம் முழுவதும் என்னோடு கூட சேர்ந்து இதை நீங்கள் அறிக்கையாக செய்யலாம். ஒவ்வொரு நாள் காலையிலையும் இந்த வீடியோவை நீங்கள் கேட்டு கூட சேர்ந்து சத்தமாக சொல்வதின் மூலமாக உங்களுக்குள்ளாக மாற்றங்கள் ஏற்படும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். நான் இந்த உலகத்தை பார்த்து சிரிப்பேன். இதுதான் கடவுள் எனக்கு தந்த மிகப்பெரிய பரிசு. எனவே நான் அதை வீணடிக்க மாட்டேன். நான் இந்த உலகத்தை பார்த்து சிரிப்பேன். இதுதான் கடவுள் எனக்கு தந்த மிகப்பெரிய பரிசு. எனவே நான் அதை வீணடிக்க மாட்டேன். மரங்களுக்கும் மிருகங்களுக்கும் இல்லாத சிரிப்பு என்கிற வரம் எனக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. மரங்களுக்கும் மிருகங்களுக்கும் இல்லாத சிரிப்பு என்கிற வரம் எனக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் சிரிக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்வேன். நான் சிரிக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்வேன். அதனால் என்னுடைய ஜீரண சக்தி அதிகரிக்கும், என்னுடைய பாரங்கள் லகுவாகும், என் வாழ்நாட்கள் நீட்டித்திருக்கும். இந்த நாளை என் சிரிப்பினால் வரைவேன். இந்த இரவை பாடல்களால் அலங்கரிப்பேன். இந்த நாளை என் சிரிப்பினால் வரைவேன். இந்த இரவை பாடல்களால் அலங்கரிப்பேன். சந்தோஷமாய் இருப்பதை கடினமான காரியமாக கருத மாட்டேன். சந்தோஷமாக இருப்பதை கடினமான வேலையாக கருத மாட்டேன். மாறாக சோகமாய் இருக்க முடியாத அளவு சுறுசுறுப்பாயிருப்பேன். சோகமாய் இருக்க முடியாத அளவு சுறுசுறுப்பாயிருப்பேன். இன்றைய சந்தோஷத்தை இன்றே அனுபவிப்பேன். இன்றைய சந்தோஷத்தை இன்றே அனுபவிப்பேன். ஏனென்றால் அது நாளைக்கென்று பெட்டியில் சேமித்து வைக்கக்கூடிய தானியமும் அல்ல, குடுவையில் சேமித்து வைக்கக்கூடிய ரசமும் அல்ல. அது நாளைக்கென்று பெட்டியில் சேமித்து வைக்கக்கூடிய தானியமும் அல்ல, குடுவையில் சேமித்து வைக்கக்கூடிய ரசமும் அல்ல. இது அன்றே விதைத்து அன்றே அறுவடை செய்யப்பட வேண்டிய ஒன்று. இது அன்றே விதைத்து அன்றே அறுவடை செய்யப்பட வேண்டிய ஒன்று. அதை நான் இன்றே செய்வேன். என் சிரிப்பு அனைத்து விஷயங்களையும் அதனுடைய சரியான அளவிற்கு கொண்டு வந்துவிடும். என் சிரிப்பு அனைத்து விஷயங்களையும் அதனுடைய சரியான அளவிற்கு கொண்டு வந்துவிடும்.
தோல்வியை பார்த்து சிரிப்பேன். அவைகள் புதிய கனவுகள் என்னும் மேகங்களில் மறைந்துவிடும். தோல்வியை பார்த்து சிரிப்பேன். அவைகள் புதிய கனவுகள் எனும் மேகங்களில் மறைந்துவிடும். வெற்றிகளை பார்த்து சிரிப்பேன். அவைகள் அதனுடைய உண்மையான மதிப்புக்கு சுருங்கிவிடும். வெற்றிகளை பார்த்து சிரிப்பேன். அவைகள் அதனுடைய உண்மையான மதிப்புக்கு சுருங்கிவிடும். தீமையை பார்த்து சிரிப்பேன். அது மரித்து போகும். தீமையை பார்த்து சிரிப்பேன். அது மரித்து போகும். நன்மையை பார்த்து சிரிப்பேன். அது செழித்து ஓங்கும். நன்மையை பார்த்து சிரிப்பேன். அது செழித்து ஓங்கும். என்னால் சிரிக்க முடிகிற வரை நான் ஏழை அல்ல. என்னால் சிரிக்க முடிகிற வரை நான் ஏழை அல்ல. சிரிப்பு மற்றும் சந்தோஷத்தினால் மட்டுமே நான் வெற்றிகரமானவனாக திகழ முடியும். சிரிப்பு மற்றும் சந்தோஷத்தினால் மட்டுமே நான் வெற்றிகரமானவனாக திகழ முடியும் என்பதே உண்மை. சந்தோஷத்தினால் மட்டுமே நான் என் உழைப்பின் பலனை அனுபவிக்க முடியும். எனவே நான் சந்தோஷத்தோடே சிரிப்பேன். சந்தோஷத்தினால் மட்டுமே நான் என் உழைப்பின் பலனை அனுபவிக்க முடியும். எனவே நான் சந்தோஷத்தோடே சிரிப்பேன். நான் இந்த உலகத்தை பார்த்து சிரிப்பேன். இதுதான் கடவுள் எனக்கு தந்த மிகப்பெரிய பரிசு. எனவே நான் அதை வீணடிக்க மாட்டேன்.